வணக்கம் friends, welcome back to vayalnandu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஜூன் மாத இரவு வானம் 6 கிரகங்கள் வானத்தை பார்த்துட்டு இதை மட்டும் செய்யுங்க, வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து தடைகளும் நீங்கி நீங்கள் நினைத்தது நடக்கும். எல்லா ராசிக்காரர்களும் கட்டாயமாக பார்க்க வேண்டிய பதிவு. கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பாருங்கள். அப்போ தான் இந்த பதிவில் சொல்ல வர விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தெளிவாக வந்து புரியும். நீங்களும் விஷயத்தை சரியாக வந்து செய்ய முடியும். 2024 ஜூன் மாதம் வந்து ரொம்ப சிறப்போடு தான் வந்து ஆரம்பிக்குதுன்னு கூட சொல்லலாம். ஜூன் 3ஆம் தேதி ஒரே நேர்கோட்டில் 6 கிரகங்கள் வந்து பிறக்க போகின்றது. அதாவது 6 கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேர்கோட்டில் மனித கண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புலப்பட போகுது. என்னென்ன கிரகங்கள் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரகங்கள் எப்பொழுது நம்ம வந்து பார்க்கலாம், அந்த கிரகத்தை பார்த்துட்டு நம்ம ஆன்மீக ரீதியாக எந்த ஒரு விஷயம் செஞ்சோன்னா நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் நீங்கி நம்மளோட வாழ்க்கையே புதுசாக அப்படியே பிறந்தது போல் வந்து சூப்பராக நம்மளோட வாழ்க்கையில் எல்லாமே மகிழ்ச்சியாக நடக்கிறதுக்கு நீங்கள் கட்டாயம் வானத்தை மட்டும் நீங்கள் இந்த டைமில் பார்த்துட்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யுங்க. முதல்ல ஜூன் 3ஆம் தேதி எந்தெந்த கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வந்து தெரிய போகுதுன்றதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். புதன், வியாழன், சனி, நெப்டியூன், செவ்வாய், யுரேனஸ் இந்த 6 கோள்கள் தான் ஒரே நேர்கோட்டில் வந்து தெரிய போகுது. இதை வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 3ஆம் தேதி எந்த நேரத்தில் நீங்கள் வந்து பார்க்கணுன்னு கேட்டிங்கன்னா, சரியாக சூரிய உதயத்திற்கு ஜூன் 3ஆம் தேதி காலையில் விடியற்காத்தால வந்து பார்த்திங்கன்னா சூரிய உதயத்திற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அற்புத நிகழ்வை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வானத்தில் வந்து பார்க்கலாம். இது சரியாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரிய உதயமானது 6:15 இல்லை 6:20 இல்லை 6:30 அந்த மாதிரி இருந்ததுன்னா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜூன் 3ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா காலநிலையை பொறுத்து வந்து நேரம் வந்து மாறுபடும். ஸோ அப்படி அந்த 6:30 மணின்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா கூட அதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பாகவே ஒரு 5:30 மணிலேருந்தே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வானத்தில் நீங்கள் வந்து சூப்பராக இந்த 6 கோள்களும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறத நீங்கள் வந்து பார்க்க முடியும். இந்த 6 கோள்களையும் நம்ம பார்க்கறதன் மூலமாக நம்மளுக்கு ஆன்மீக ரீதியாக எந்த ஒரு அற்புதம் நம்மளுக்கு நிகழும்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்மளுக்கு நவகிரகங்களை எல்லாருமே வந்து வழிபடுவோம். நவகிரகங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்களோடைய செயல்கள் தான் ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் நிறைய நல்லது கெட்டதுகள் எல்லாத்தையுமே வந்து முடிவு பண்ணுது. அதுலேயும் குறிப்பாக சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன், வியாழன் நவகிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான நன்மைகள். வியாழன்லாம் பார்த்திங்கன்னா குரு பகவானுக்குரியது, இப்போ குரு பெயர்ச்சி வந்து நடந்துகிட்ருக்கு. மற்றும் செவ்வாய் பகவான் முருகனுக்குரியது. மற்றும் நிறைய நல்ல விஷயங்கள் செவ்வாய்க்கு வந்து உரித்தானதாக வந்து இருந்துகிட்ருக்கும். குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ தொடர்ந்து தடைகள் தான் இருந்துகிட்ருக்கு. என்னோடய வாழ்க்கையில் எது தொட்டாலுமே தடைகள் தான் இருந்துகிட்ருக்கு, அவமானங்கள் தான் இருந்துகிட்ருக்கு, என்னோடய வாழ்க்கையில் நல்லதே நடக்கலை, திருமணம் தள்ளி போகுது, குழந்தை கிடைக்க மாட்டேது, பண கஷ்டத்தில் இருந்துகிட்ருக்க, வீட்டில் நிம்மதியே கிடையாது, இந்த மாதிரியான எல்லா விஷயமும் இருந்ததுன்னா இந்த ஒரு அற்புத நாளை கண்டிப்பாக தவற விடவே விடாதீங்க. நீங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்ல. ஜஸ்ட்டு இந்த 6 கோள்களையும் நீங்கள் சரியாக நான் சொன்ன நேரத்துக்கு 5:30 மணிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பாகவே இந்த கோள்கள் வந்து வானத்தில் ஜூன் 3ஆம் தேதி காலையில் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கண்ணால் நீங்கள் வந்து பார்த்துட்டு மனசால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய அந்த இடத்துல இருந்துகிட்டே அந்த கோள்களை பார்த்துட்டே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மனசுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனசார வந்து வேண்டிக்கிங்க. அந்த கோள்களை பார்த்து கொண்டே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கிட்டே என்னுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் இருந்துகிட்ருக்கக்கூடிய என்னுடைய நல்லது, எனக்கு வந்து சேர வேண்டிய நியாயமான நல்லதை தடுக்கக்கூடிய எந்த ஒரு கெட்ட தடைகள், கெட்ட விஷயங்கள், எந்த மனிதர்கள் சார்ந்து இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஏதாச்சும் கெடுதல் செய்வினைகள் அந்த மாதிரி சார்ந்து இருந்தாலுமே எல்லாமே என்னை விட்டு போகணும், என்னை விட்டு விலகி என்னுடைய தடைகள் அகண்டு எனக்கு வர வேண்டிய நல்லதுக்கு மட்டுமே எனக்கு வந்து வழிகாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இஷ்ட தெய்வத்துக்கிட்ட வந்து வேண்டிக்குங்க. குறிப்பாக இந்த கோள்கள் 6 கோள்களையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் பார்க்க முடியுமான்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில கோள்கள் உங்களுக்கு இந்த 6 கோள்கள் தெரியுன்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஆராய்ச்சி மையம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 6 கோள்களும் வந்து எல்லார் கணக்குமே தெரியுமான்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா யுரேனஸும் நெப்டியூன் வந்து பார்த்திங்கன்னா வெகு தொலைவில் இருக்கக்கூடிய கிரகங்களாக இருக்கிறதுனால அதை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கண்டிப்பாக நம்ம 6 என்னதான் 6 கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் இருந்தாலும் இந்த 2 கிரகங்கள் மட்டும் நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது பரவாயில்ல, தெரியாமல் உங்களுக்கு தெரியலனாட்டும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இருக்கக்கூடிய மற்ற கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறத உங்களுக்கு எத்தனை கிரகங்கள் கண்ணுக்கு தெரியுதோ அத்தனை கிரகங்களை கிட்ட நீங்கள் மனசார வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேண்டிக்கிங்க. இது ஆன்மீக ரீதியாக, நம்ம அறிவியல் ரீதியாக இல்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் வந்து நம்ம கூட சேர்ந்து தான் வந்து இருந்துகிட்ருக்கு. அதனால் கண்டிப்பாக ஒவ்வொரு வாழ்க்கையிலும் தடைகள், உங்களுக்கு பிரச்சனைன்னு ஒன்று இருந்துகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை என்னோடய வாழ்க்கை நல்லா தான் போயிட்டுருக்கு, இனிமேல் நல்லா போனாலும் கண்டிப்பாக நீங்கள் வானத்தை பார்த்து இந்த 6 கோள்களையும் ஒரே ஒரு முறை, இது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம் இது வந்து நடக்கிறது. இதை விட்டுட்டிங்கன்னா இதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த வருஷம்தான் ஆகஸ்ட் மாதம் 2025 தான் இந்த மாதிரி நடக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த நாளை வந்து தவற விடாதீங்க. பார்த்துட்டு மனசார இஷ்ட தெய்வத்துக்கிட்ட தடைகள் நீங்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்குங்க. வேண்டிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அந்த தெரியக்கூடிய நேரமானது குறைந்தபட்ச நேரம் தான். சரி, இதை வந்து இப்போ பார்க்கணும்னு சொல்லிட்டீங்கக்கா, வேணும்னு சொல்லிட்டீங்க, நான் கண்டிப்பாக செய்கிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வீட்டிலேருந்தே பார்க்க முடியும், பால்கனியிலேருந்தே பார்க்க முடியுமா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வீட்டுக்கு கீழே இருந்து சூரியன் அங்கே அந்த மாதிரி பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. இதை பார்க்குறதுக்கும் சில விஷயங்கள் வந்து இருந்துகிட்ருக்கு. சரி, இந்த ஒரு அற்புத நிகழ்வை நீங்கள் எப்படி பார்க்கணுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வீட்டு மொட்டை மாடி ரொம்ப ரொம்ப உயரமாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த இடத்துலேருந்து பார்க்கலாம். மற்றும் வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை அந்த ஓரத்தில் இருக்கக்கூடியவங்க கடற்கரை செல்ல முடியும்னா கடற்கரையிலேருந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப துல்லியமாகவே கண்டிப்பாக வந்து பார்க்க முடியும். ஸோ அந்த கடற்கரை ஓரத்தில் பார்க்கலாம். மற்றும் மலைப்பகுதி அந்த மாதிரி அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க அந்த இடத்துல இருந்து தாராளமாக வந்து பார்க்கலாம். இதை தவிர்த்து இன்னொரு ஆப்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரி இருந்துகிட்ருக்கு, உங்களுடைய வீட்டுக்கு எதிர்த்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான நிலங்களும் இல்லை. அப்படி வீடுகள் இருந்தாலுமே உங்களுடைய அப்பார்ட்மெண்ட்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கீழே தான் வந்து இருந்துகிட்ருக்கு. தெளிவான வானத்தை வந்து உங்களால் பார்க்க முடியும் அப்படின்னா அப்படிப்பட்டவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய அப்பார்ட்மெண்ட்லேருந்து மொட்டை மாடியிலேருந்தே தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான அந்த வானத்தை பார்க்குறதுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாத இடத்துலேருந்து உங்களால் தெளிவாக வானத்தை பார்க்க முடியும்னா அங்கேருந்து பார்க்கலாம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கிளியராகவே தெரியும். மற்றபடி பால்கனியிலேருந்து பார்க்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல பார்க்க முடியும் எல்லா விஷயமும் வந்து சொல்லிட்டேன். சரி, இந்த விஷயத்தை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன செய்யணும், நான் வந்து இஷ்ட தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கங்கன்னு சொல்லிட்டேன். நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கள், ஒரு சின்ன பக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கல்லுப்பு கொஞ்சமாக மஞ்சள் தண்ணி போட்டு நீங்கள் வந்து அப்படியே கலந்தே வச்சுருங்க. இந்த நிகழ்வை பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த தண்ணியில் உங்களுடைய கை கால் முகம் உங்களுடைய தலை எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா தலையில் சும்மா கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க. கை கால் முகம் எல்லாத்தையுமே வந்து கழுவிக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கால் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நனைஞ்சி நல்லா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நனையிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கழுவிக்குங்க. எதற்காக இந்த ஒரு விஷயத்த இந்த ஒரு அற்புத நிகழ்வு வந்து நடந்ததுக்கப்புறம் நம்ம செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களோட வாழ்க்கையிலேயே தடைகள் நீங்கிறதுக்காக மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்தையே நீங்கள் பார்க்கணுன்றதை நான் சொல்லியிருக்கேன். அப்படி நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய தடைகள் நீங்கணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு ஆக மொத்தத்தில் அதை நீங்கள் பார்த்து இந்த விஷயத்தை இந்த வார்த்தைகள் சொன்னதுக்கப்புறமே எல்லாமே உங்களோட வாழ்க்கையில் நல்லதாக ஆரம்பிக்க போகுதுன்னு தான் வந்து அர்த்தம். ஸோ அப்படி ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயங்கள் மற்றும் எல்லா விதமான தரித்திரங்கள் எல்லா விதமான கெட்ட நேரம் எல்லாமே நீங்கிறதுக்காக மட்டும்தான் வந்து உப்பு பொதுவாகவே நம்ம வந்து பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்துவோம், எல்லா விஷயத்துக்கும் வந்து பயன்படுத்துவோம். மஞ்சள் வந்து நமக்குள்ளே வந்து எல்லா விதமான பாசிட்டிவ் விஷயத்தையும் கொண்டு வரதுக்காக வந்து பயன்படுத்துறது மங்களகரமானதும் கூட. ஸோ இது ரெண்டும் கலந்த தண்ணீரில் நீங்கள் வந்து கை கால் முகம் வாஷ் பண்ணும்பொழுது அது எல்லாமே உங்களை விட்டு போனதாக அர்த்தம். தரித்திரங்கள் தடைகள் எல்லாமே நீங்கியதாக வந்து அர்த்தம். ஸோ அதனால் அந்த தண்ணீரில் உங்களுடைய கை கால் முகம் எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு வழக்கமான உங்களுடைய வேலையை பாருங்கள். இதை மட்டும்தான் நீங்கள் ஜூன் 3ஆம் தேதி காலையில் இதை மட்டும் வானத்தை மட்டும் பார்த்துட்டு இந்த விஷயத்த செஞ்சு நீங்கள் வந்து மனசார வேண்டிக்கிங்களேன், உங்களுடைய தடைகள் நீங்கும், நீங்கள் நினச்சது நடக்கும். இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கலனா கிடைக்கும், பண கஷ்டம் எல்லாமே நீங்கும். வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப புதுசாக ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு மகிழ்ச்சியாக வந்து ஆரம்பிக்கும். கண்டிப்பாக தவற விடவே விடாதீங்க.